Hi guys, welcome back to my channel. இப்போ பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் வண்டி தான். Maruti Omni, low budget Omni. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். இந்த வண்டி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஏதாச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல்ரெடி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணாங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் ஒரு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல் அண்டு எல்பிஜி என்டோஸ்மெண்ட்டோடு இருக்குது. ஆமாங்க, நீங்கள் பெட்ரோலில் யூஸ் பண்ணிக்கலாம், எல்பிஜிலையும் யூஸ் பண்ணிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்குங்க. இன்டீரியரும் சரி, அவுட்லுக்கும் சரி, அந்தளவுக்கு பக்காவாக இருக்கும். அவுட்லுக் பாருங்கள், நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்கும். அதே மாதிரி உள்ள இன்டீரியரும் சூப்பராக தெளிவாக தெள்ள தெளிவாக இருக்கும். இங்கே பாருங்கள், உள்ள இன்டீரியர்லாம் காட்டிடுறோம் பாருங்கள். உள்ளேயும் சரி, உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். சீட் கவர்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜியோ சோனிக் கம்பெனி மியூசிக் பிளேயரும் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் கேட்குறாரு. இந்த வண்டி பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டிய நம்பர் டிஸ்பிளே இருக்கு பாருங்கள். Thank you.